மதியத்துக்கு சோறு செய்கிறத விட காலையில் டிஃபன் செய்கிறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. யோசிச்சு யோசிச்சு வந்து பார்த்திங்கன்னா தலைவலியே வந்துடும் போல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து சாம்பார் செஞ்சனாலே தோசை, அப்படி இல்லைன்னா இட்லி, அதுக்கப்புறம் கலக்கி தோசை, இது மூணு எதனா ஒன்று தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை எதுவுமே செய்யலை. இன்றைக்கி காலைல நான் வந்து சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். வீட்லேயும் வந்து சப்பாத்தி ஓகேவான்னு கேட்டேன். சரி ஓகேன்னு சொன்னாங்க. அதனால் அதையே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சோறு வெந்துட்டே தான் இருந்தது. அதுக்குள்ளேயே வந்து நான் சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் சாம்பார் ரெடி பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து டேஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வந்து பக்குவத்துக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சோறு வந்து முடித்ததுக்கப்புறம் அதே அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சோறு சீக்கிரமாக வந்துச்சுனாலே அதே அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்போ இல்லை சப்பாத்தியோ பொரியலோ ஏதாவது செஞ்சுப்பேன். இதுக்கப்புறம் தான் பொரியல் என்ன செய்யணும்னு யோசிக்கணும். மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.